வணக்கம். நம்ம எல்லார் வாழ்க்கையிலும் இந்த மாதிரி நடந்திருக்கோம் இல்லையா? ஒரு முடிவு எடுத்திருப்போம், ஆனா கொஞ்ச நாள் கழிச்சு ச்சே, நான் ஏன் இப்படி பண்ணேன்னு யோசிச்சிருப்போம். இல்லனா எது சரி எது தப்புன்னு தெரியாம சரியான பாதையை தேர்ந்தெடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டிருப்போம். இன்னைக்கு நம்ம ஞானத்துக்கும் முட்டாள்தனத்துக்கும் நடுவுல இருக்கிற அந்த முக்கியமான தேர்வை பத்தி தான் ஆழமா பார்க்க போறோம். இது புத்திசாலித்தனத்தை பத்தினது மட்டும் இல்ல, நம்ம வாழ்க்கைய ஒவ்வொரு நாளும் உருவாக்குற சின்ன சின்ன தேர்வுகள் பத்தினது. இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, ஞானம்ங்கிறது வெறும் அறிவை சேகரிக்கிறது மட்டும் கிடையாது. ஒருத்தர் ஒரு லைப்ரரியில இருக்கிற எல்லா புக்கையும் படிச்சிருக்கலாம். ஆனா அந்த அறிவை தன்னோட வாழ்க்கையில, தன்னோட உறவுகள்ல, எடுக்கிற முடிவுகள்ல பயன்படுத்தலைன்னா அதனால என்ன பிரயோஜனம்? அது வெறும் குப்பை மாதிரி தான். உண்மையான ஞானம்ங்கிறது செயல்ல தான் தெரிய வரும்.
நம்ம பெரும்பாலும் என்ன நினைக்கிறோம், ஞானம்னா பெரிய படிப்பு படிச்சிருக்கணும், இல்லைன்னா ஐக்கியூ ஜாஸ்தியா இருக்கணும்னு. ஆனா இங்க சொல்ல வர முக்கியமான வாதமே அது இல்ல. உண்மையான வித்தியாசம் புத்திசாலித்தனத்துல இல்ல, நம்மளோட தேர்வுகள்ல தான் இருக்கு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் நாம ஞானத்தோட பாதையை தேர்ந்தெடுக்கிறோமா இல்ல முட்டாள்தனத்தோட பாதையை தேர்ந்தெடுக்கிறோமான்னு முடிவு பண்றோம். அந்த சின்ன சின்ன தேர்வுகள் தான் நம்ம வாழ்க்கையோட திசையே தீர்மானிக்குது.
சரி, வாங்க முதல் பகுதிக்குள்ள போகலாம். ஞானம்ங்கிறது ஒரு சாய்ஸ்னா அப்போ முட்டாள்தனம்னா என்ன? அது அறிவில்லாதது கிடையாது. அதுக்கு பதிலா ஞானத்தை வேணும்னே மறுக்கிறது. அது எப்படின்னு பார்க்கலாமா?
இங்கதான் முட்டாள்தனத்தோட ஆணிவேரே நம்ம பாக்குறோம். இது ஆபத்துக்கான அறிகுறிகளை பார்க்காம விடுறதில்ல, அத பார்த்துட்டும் வேணும்னே கண்டுக்காம போறது. இதுக்கு பின்னாடி இருக்கிறது பெருமை. எனக்கெல்லாம் தெரியும், நீங்க சொல்ல வேண்டாம்னு நினைக்கிற அந்த எண்ணம். இது சும்மா இருக்கிறதுல வழிகாட்டுதல ரொம்ப தீவிரமா நிராகரிக்கிற ஒரு செயல்.
இந்த ரெண்டுக்குமான வித்தியாசத்தை பாருங்களேன். ஞானமான பாதம் முதல்ல நிக்குது, யோசிக்குது, மத்தவங்க கிட்ட ஆலோசனை கேக்குது. ஆனா முட்டாள்தனமான பாதை அது பிரேக் இல்லாத ஒரு ரயில் மாதிரி. பின்விளைவுகளை பத்தி கொஞ்சம் கூட யோசிக்காம தடம்புரண்டு வேகமா போய்கிட்டே இருக்கு. ஒன்னு கட்டுப்பாட்டையும் அமைதியும் கொண்டு வருது, இன்னொன்னு குழப்பத்தையும் சண்டையும் உருவாக்குது.
நம்ம எடுக்கிற முடிவுகள் நம்மள மட்டும் பாதிக்கிறது இல்ல, அது நம்மள சுத்தி இருக்கிறவங்களையும் பாதிக்குது. இதுதான் நம்மள அடுத்த முக்கியமான விஷயத்துக்கு கூட்டிட்டு போகுது, செல்வாக்கு. அதாவது நம்மளோட இன்ஃப்ளூயன்ஸ். அதை நல்ல விதமாவும் பயன்படுத்தலாம், கெட்ட விதமாவும் பயன்படுத்தலாம்.
செல்வாக்குன்னா உடனே பெரிய பதவி, அதிகாரம்னு நினைக்காதீங்க. அது அப்படி வர்றதில்ல. அது ஒரு வாசனை மாதிரி. நம்ம பேசுற வார்த்தைகள், நம்ம செய்யற செயல்கள், நாம வாழ்ற வாழ்க்கை மூலமா நமக்கே தெரியாம மத்தவங்க கிட்ட பரவும். நம்மளோட மூட், நம்மளோட ஆட்டிடியூட், நாம சொல்ற ஒரு சின்ன நல்ல வார்த்தை கூட நம்ம குடும்பத்தை, நம்ம நண்பர்களை, நம்ம கூட வேலை பார்க்கறவங்கள பாதிக்கும். அது ரொம்ப மென்மையான, ஆனா நம்ப முடியாத அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒண்ணு.
இங்க இந்த ரெண்டு பாதைகளோட விளைவுகளையும் நம்ம தெளிவா பார்க்கலாம். முட்டாள்தனமான செல்வாக்கு மத்தவங்கள கண்ட்ரோல் பண்ண பாக்குது, கசப்ப பரப்புது, உறவுகளை உடைக்குது. ஆனா ஞானமான செல்வாக்கு அதுக்கு நேர்மாறா, அது வழிகாட்டுது, என்கரேஜ் பண்ணுது, உறவுகளை இன்னும் பலப்படுத்துது. ஒன்னு சுயநலத்தோட பாதை, இன்னொன்னு சேவை செய்யற பாதை. சோ இங்க ஒரு பெரிய முரண்பாடு இருக்கு, கவனிச்சிங்களா? செல்வாக்க தப்பா பயன்படுத்துறவங்க மத்தவங்கள கட்டுப்படுத்த முயற்சி பண்றாங்க. ஆனா கடைசியில என்ன நடக்குது? அவங்க அவங்களையே தனிமைப்படுத்திக்கிறாங்க. அவங்க மேல இருந்த நம்பிக்கையை இழக்கறாங்க, மரியாதை இழக்கறாங்க. கடைசியில அவங்களே உருவாக்குன குழப்பத்துல தனியா நிக்கிறாங்க. சரி, இப்ப நாம ரொம்ப முக்கியமான, அதே சமயம் ரொம்ப ஆபத்தான ஒரு பகுதிக்கு வரோம். நம்மளோட உணர்ச்சிகள், கோவம், பொறாம, பயம், இதெல்லாம் நம்ம கட்டுப்பாட்டுல இல்லாம போச்சுன்னா அது நம்மள நேரா அழிவு பாதைக்கு தான் கூட்டிட்டு போகும். இப்படி யோசிச்சு பாருங்களேன். ஒரு செகண்ட் கோபத்துல நம்ம சொல்ற ஒரு வார்த்தை பல வருஷ நட்பையே உடைச்சிரும். தற்காலிகமான உணர்வுகள் நம்மள ஆள ஆரம்பிக்கும் போது நம்ம யோசிக்கிறத விட்டுட்டு உடனே ரியாக்ட் பண்ண ஆரம்பிக்கிறோம். இது ஒரு முக்கியமான எச்சரிக்கைங்க. நம்ம உணர்வுகள் ஒரு நல்ல கைடா இருக்கலாம், ஆனா அது நம்மளோட மாஸ்டரா மாறிடக்கூடாது.
இங்க நாம ரெண்டு விதமான மனுஷங்களை பாக்குறோம். ஒருத்தர் தன்னோட உணர்ச்சிகளுக்கு அடிமையா இருக்கார், இன்னொருத்தர் அதுக்கு எஜமானரா இருக்கார். உணர்ச்சிகளுக்கு அடிமையா இருக்கிறவரு எப்படி இருப்பாருன்னு சொல்லவே முடியாது, ரொம்ப அன்பிரடிக்டபிளா இருப்பாரு. ஆனா ஞானத்தால வழி நடத்தப்படுறவர் சுய கட்டுப்பாட்டோடு இருக்கிறதால நம்பகமானவராவும் நிலையானவராவும் இருக்கார்.
ஒரு நிமிஷம் இந்த கேள்வியில நிப்போம். அடுத்த தடவை நீங்க கோபமாவோ இல்ல ரொம்ப விரக்தியாவோ உணரும்போது எதையாவது செய்யறதுக்கு முன்னாடி உங்களை நீங்களே இத கேளுங்க. இந்த உணர்ச்சி சொல்றத நான் கேட்டா அது என்ன ஞானத்துக்கிட்ட கூட்டிட்டு போகுமா, இல்ல அழிவு கிட்ட கூட்டிட்டு போகுமா? இது ஒரு பவர்ஃபுல்லான செல்ஃப் செக் டூல்.
பாருங்க, உணர்ச்சிகள் நம்மள ஆள ஆரம்பிக்கும்போது நாம என்ன பண்றோம்? நமக்கு பிடிக்காத உண்மைகளை தவிர்க்க பாக்குறோம். இதுதான் நம்மள அடுத்த டாபிக்கு நேரா கூட்டிட்டு போகுது, கஷ்டமான உண்மைகளோட நமக்கு இருக்கிற உறவு.
இந்த வரியில எவ்வளவு அர்த்தம் இருக்கு பாருங்க. ஒரு இனிப்பான பொய்யில வாழ்றது ஒரு கசப்பான உண்மையை எதிர்கொள்றத விட ரொம்ப சுலபமா தெரியும் இல்லையா? முட்டாள்தனம்னா என்ன? நீண்ட கால வளர்ச்சியை விட குறுகிய கால ஆறுதலை தேர்ந்தெடுக்கிறது. ஆனா அந்த ஆறுதல் ஒரு பலூன் மாதிரி, அது கொஞ்ச நேரத்துக்கு தான், கண்டிப்பா ஒரு நாள் உடைஞ்சிடும்.
நாம உண்மைய தவிர்க்கிறோம்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது? இதெல்லாம் அதுக்கான அறிகுறிகள் தான். நம்மள சுத்தி எப்பவுமே ஆமான் சாமி போடுறவங்கள மட்டும் வச்சுக்கிறது, உறவுகள்ல இருக்கிற ரெட் பிளாக்ஸ வேணும்னே பார்க்காம இருக்கிறது, நம்ம தப்புக்கு மத்தவங்கள குறை சொல்றது, பொறுப்பேத்துக்கிறத விட சாக்கு போக்கு சொல்றதுதான் ஈஸியா இருக்கும். இதெல்லாம் நாம உண்மையை விட்டு விலகி போறோம்னு காட்டுற தெளிவான அறிகுறிகள்.
ஆஹா, இதுதான் முக்கியமான கேள்வி. நாம நம்மளோட தவறுகளையே கட்டிப்பிடிச்சுக்கிட்டு ஆறுதல் தேடிக்கணுமா, இல்ல நம்மள நாமே சேலஞ்ச் பண்ணிக்கிட்டு வளர்ச்சி பாதையில போகணுமா? இது சுலபமான பாதைக்கும் சரியான பாதைக்கும் நடுவுல இருக்கிற ஒரு தேர்வு. நீங்க எதை தேர்ந்தெடுப்பீங்க?
இப்ப நாம ஒருத்தரோட மனசுல என்ன இருக்குங்கிறத காட்டுற ஒரு தெளிவான கண்ணாடிக்கே வரோம். அதுதான் அவங்க பயன்படுத்துற வார்த்தைகள். நம்ம வார்த்தைகள் சும்மா காத்துல போற சத்தம் கிடையாதுங்க. அது உலகத்தையே உருவாக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த கருவிகள்.
இந்த வித்தியாசம் ரொம்ப பவர்ஃபுல். முட்டாள்தனமான வார்த்தைகள் புறம் பேசி விமர்சனம் செஞ்சு இடிச்சு தள்ளுது. ஆனா ஞானமான வார்த்தைகள் ஊக்கப்படுத்தி கட்டி எழுப்புது. நாம எப்ப பார்த்தாலும் தோல்விய பத்தியே பேசினா நம்மள நோக்கி தோல்விதான் வரும். நம்ம நம்பிக்கைய பத்தி பேசினா நம்ம வாழ்க்கையில நம்பிக்கை உருவாகும். நம்ம வார்த்தைகள் தான் நம்ம யதார்த்தத்தை உருவாக்குது.
இந்த முக்கியமான பாடத்தை நல்ல மனசுல வச்சுக்கோ. நம்ம நாக்கு ஒரு கத்தி மாதிரி. அத வச்சு நம்மளோட வெற்றிய நாமளே கட்டலாம், இல்ல நம்மளோட வீழ்ச்சிக்கு நாமளே குழி தோண்டிக்கலாம். சாய்ஸ் நம்ம கையில தான் இருக்கு.
இவ்வளவு ஆபத்துகளை பத்தி பேசினதுக்கு அப்புறம் ஒரு நல்ல செய்தி இருக்கு. நாம இத்தோட முடிச்சிடல. இதுல ஒரு நம்பிக்கையான செய்தியும் இருக்கு, ஒரு மாற்றத்துக்கான தெளிவான வழியும் காட்டப்பட்டிருக்கு.
இந்த ஊக்கமான செய்தியை நல்லா கேட்டுக்கோங்க. முட்டாள்தனம்ங்கிறது ஒரு நிரந்தரமான நிலை இல்ல, அது ஒரு தேர்வு. அப்படின்னு என்ன அர்த்தம்? நாம வேற ஒரு தேர்வை செய்ய முடியும்னு அர்த்தம். எந்த நேரத்துல வேணும்னாலும் நாம ஒரு புது பாதையை தேர்ந்தெடுக்க முடியும்.
இங்க பாருங்க, மாற்றத்துக்கான அந்த 3 படிகள் எவ்ளோ அழகா விளக்கப்பட்டிருக்குன்னு. முதல்ல பணிவு. ஆமா, என்கிட்ட தப்பு இருக்குன்னு ஒத்துக்கிறது. ரெண்டாவது தைரியம். கஷ்டமா இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு நல்ல வழிய தேர்ந்தெடுக்கிறது. கடைசியா செயல். சும்மா யோசிச்சுக்கிட்டே இல்லாம அந்த ஞானத்தை நம்ம வாழ்க்கையில பயன்படுத்துறது. இந்த மூணும் சேரும்போது தான் உண்மையான மாற்றம் நடக்கும்.
இந்த சக்தி வாய்ந்த கேள்வியோட நாம முடிக்கலாம். ஒரு ஞானமுள்ள பெண் என்ன செய்வாங்க? கேப்பாங்க, அதை பயன்படுத்துவாங்க, தன்னோட வாழ்க்கையே மாத்திக்குவாங்க. இது வெறும் தகவல் இல்ல, இது உங்களுக்கான ஒரு அழைப்பு. நீங்க யாரா இருக்க போறீங்க?